Madurai அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் இந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருவார்கள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். வருகின்ற செப்டம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மதுரையில் புட்டுத்தோப்பில் புட்டுத் திருவிழா நடைபெறுகிறது. ஏனென்றால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மாதந்தோறும் திருவிழாதான். அதன்படி ஆவணி மாத திருவிழா நடைபெறுகிறது. இந்த நிலையில் செப்டம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை பிட்டுக்கு மண் சுமந்த லீலை நடைபெறுகிறது. வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓட கரையை வலுப்படுத்த எல்லோரும் அவரவர் பங்கு மண் சுமந்து கரையில் போட மன்னன் உத்தரவிட, வயதான வன்னிப்பாட்டியால் மண் சுமக்க இயலாததால் தினசரி புட்டு சுட்டு சிவனுக்கு படைத்த பின்பே விற்பனை செய்யும் வன்னிப்பாட்டி சிவபெருமானை வேண்ட, சிவன் கூலி தொழிலாளி வேடத்தில் வந்து பாட்டி புட்டு தருவதாக இருந்தால் மண் சுமப்பதாக கூற, பாட்டியும் சரி என கூற, சிவன் வைகை கரையை வலுப்படுத்த மண் சுமந்த தல வரலாறு. செப்டம்பர் 3ஆம் தேதி காலையில் சொக்கநாதர் மீனாட்சியம்மன் தாயாரும் வைகை கரையிலுள்ள சொக்கநாதர் கோவிலுக்கு சென்று விடுவதால் இரவுதான் கோவிலுக்கு திரும்புவார்கள் என்ற காரணத்தால் அதுவரை மீனாட்சி அம்மன் கோவில் நடை சாத்தப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.